ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த காலை வேளையில் சுகமாக இருப்பீர்களாக. இந்த வியாழக்கிழமை காலையில் உங்களை சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சியாக இருக்கிறேன். நீங்கள் சுகமாக இருப்பீர்களாக, மன ரம்யமாக இருப்பீர்களாக. தேவன் உங்களோடு கூட இந்த நாள் முழுவதும் வாசம் பண்ணுவாராக. இன்று மாலை சபையிலே சகோதரர்களின் ஜெபம் உண்டு. சகோதரர்கள் அனைவருக்கும் ஒரு அன்பான அழைப்பை நான் கொடுக்கிறேன். வந்து கலந்து கொள்ளுங்கள். மாலையிலே சகோதரர்கள் கூடி ஜெபிப்பது சபைக்கும் நம்முடைய தேசத்துக்கும் அது ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும். ஆகையினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு நான் அழைக்கிறேன். இன்றைக்கு முப்பத்தி மூன்றாம் சங்கீதத்தினுடைய ஒரு வேத பகுதியை நான் வாசிக்கிறேன். அதனுடைய ஆரம்ப முதல் வசனத்தில் என்ன சொல்லியிருக்கு? நீதிமான்களே கர்த்தருக்குள் களி கூறுங்கள், துதி செய்வது செம்மையானவர்களுக்கு தகும். நீங்கள் செம்மையான வழிகளில் நடக்கிறீர்களா? என்னுடைய வாழ்க்கையெல்லாம் சுத்தமாக இருக்கிறதுன்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீர்களா? அப்படியானால் உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று கேட்டால், தேவனை துதிக்கிற துதியை செய்து வருவதில் உங்கள் இருதயம் ஆழ்ந்து காணப்படும். கர்த்தரை துதிக்கிற துதி தேவ மனுஷனுடைய பலன். இங்கே சொல்லியிருக்கு, நீதிமான்களே கர்த்தருக்குள் களி கூறுங்கள். நீதிமான்கள் தான் அப்படி செய்ய முடியும், எல்லாரும் அதை செய்ய முடியாது. நீதிமான்களே கர்த்தருக்குள் களி கூறுங்கள், துதி செய்வது நீதிமான்களாகிய செம்மையானவர்களுக்கு தகும். அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொல்லி கீழே வாசித்தோமானால் பன்னிரெண்டாம் வசனத்தில் சொல்லியிருக்கிறது, இவர்கள் யார் என்று கேட்டால் கர்த்தரை தங்களுக்கு தெய்வமாக கொண்ட ஜனம். கர்த்தரை மட்டுமே தங்களுக்கு தெய்வமாக கொண்ட கொண்ட ஜனம். கர்த்தருடைய கற்பனை என்னவென்று கேட்டால், உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவருக்கே நீரா ஆராதனை செய்து அவர் ஒருவரையே பணிந்து கொள்வாயாக என்பது தேவனுடைய கற்பனைகளில் ஒன்று. அது பிரதான கற்பனை. ஆகையினாலே கர்த்தரை தங்களுக்கு தெய்வமாக கொண்ட ஜனமும் அவரை தமக்கு சுதந்திரமாக தெரிந்து கொண்ட ஜனம். அவர் அவர் நம்மை சுதந்திரமாக கொண்டிருக்கணும். அவர் நம்மை பார்த்து சொல்லணும், இவர் என்னுடைய சுதந்திரம், இந்த சகோதரி என்னுடைய சுதந்திரம், இந்த மகள் என்னுடைய சுதந்திரம் என்று நம்மை பார்த்து கர்த்தர் சொல்லணும், இவர்கள் என்னுடைய சுதந்திரம். அப்படிப்பட்ட ஜனம் கர்த்தரை தங்களுக்கு தெய்வமாக கொண்ட ஜாதியும் அவர் தமக்கு சுதந்திரமாய் தெரிந்து கொண்ட ஜனமும் பாக்கியம் உள்ளது. ஏன் என்று கேட்டால், தேவனுடைய வசனத்தில் கீழே திரும்பி வாசிக்கும் போது, ரட்சிக்கிறதற்கு குதிரை விருதா, நம்மை பாதுகாக்கிறதுக்கு நம்முடைய குதிரையினால பிரயோஜனப்படாது, அது தன் மிகுந்த வீரியத்தினால் நம்மை தப்புவிக்காது. ஆனால் தமக்கு பயந்து தம்முடைய கிருபைக்கு காத்திருக்கிறவர்களின் ஆத்துமாக்களை மரணத்திற்கு விலக்கி விடுவிக்கவும் பஞ்சத்தில் அவர்களை உயிரோட காக்கவும் கர்த்தருடைய கண் அவர்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது. எந்த சூழ்நிலையிலும் நமது மேல் தமது கண்களை வைத்து நம்மை ஆதரிக்க, நம்மை வழிநடத்த, நம்மை பாதுகாக்க, அவருடைய நாமத்திற்கென்று நம்மை பயன்படுத்த அவருடைய கண்கள் நமது மேல் நோக்கமாயிருக்கிறது. கர்த்தருடைய வசனம் சொல்லும் போது என்னென்று சொல்லியிருக்கிறது கேட்டால், நீர் என்னை காண்கிற தேவன். இந்த கால வேளையில இந்த வார்த்தை கேட்கும் பொழுதே ஒரு காரியம் மறந்து விடாதீர்கள். நீங்கள் எங்கே இருந்தாலும் என்ன செய்தாலும் கர்த்தர் உங்களை பார்த்து கொண்டே இருக்கிறார்.
தம்முடைய வல்லமை விளங்கச் செய்யும்படி அவருடைய கண்கள் மனுபுத்திரர் மேல் நோக்கமாயிருக்கிறது. இந்த காலை வேளையிலே அவருடைய கண்கள் உங்கள் மேல் நோக்கமாயிருப்பதாக. அந்த கண்கள் நோக்கமாயிருப்பதனால என்னெல்லாம் நடக்கும்? மரணத்திற்கு விலக்கி விடுவிக்க, பஞ்சத்தில் அவர்களை உயிரோടെ காக்க கர்த்தருடைய கண்கள் அவர்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது. நம்முடைய ஆத்மா கர்த்தருக்கு காத்திருக்கிறது. அவரே அவரே நமக்கு துணையும் கேடகமும் ஆனவர். இந்த காலை வேளையில் அவரே நமக்கு துணையாக இருப்பாராக. அவரே நமது கேடகமாக இருப்பாராக. பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நீர் தந்த இந்த நல்வார்த்தைகளுக்காய் நன்றி. நீர் எங்கள் கேடகமும் நீர் எங்கள் துணையுமாயிருக்கிறீர் என்கிற நிச்சயத்தோடு இந்த நாளை நாங்கள் கர்த்தாவை காண, இந்த நாளை நாங்கள் அனுபவிக்க எங்களுக்கு ஒத்தாசை பண்ணும், பொறுப்பெடுத்துக் கொள்ளும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்கள், அவரே நமது துணை, அவரே நமது கேடகம். ஆகையால் நம்முடைய ஆத்மா அவருக்கே காத்திருப்பதாக. God bless you abundantly again and again and again and again. Amen.